Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் பிரெட் இருந்தால் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி நல்லா சாஃப்ட் அண்ட் க்ரீமி டேஸ்டியான breadpudding எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த breadpudding செய்கிறதுக்கு ஆறு சின்ன துண்டு பிரெட் எடுத்திருக்கேன், ஸ்வீட் பிரெட் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் எந்த ப்ரெட்டு வேணாலும் பயன்படுத்தலாம். கோதுமை ப்ரெட்டு, சால்ட் ப்ரெட்டு, நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஓரங்களை கட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி சும்மா ரஃப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய ஸ்லைஸாக இருக்குது அப்படின்னா நாலு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க போதும். இது சின்னதாக இருக்கனால நான் ஆறு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு இந்த துண்டு எல்லாத்தையும் அப்படியே ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா அந்த புட்டிங் வந்து க்ரீமியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாலில் ப்ரெட் எல்லாத்தையும் நல்லா அழுத்தி விட்டுட்டு இப்போ இதை ஊறணுங்கிற அவசியம் இல்லை, இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம புட்டிங்க்கு கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சர்க்கரையை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கலந்து விடக்கூடாது. லைட்டாக கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே சிம்லேயே நல்லா கரைஞ்சிட்டு உங்களுக்கு கேரமல் ஆயிரும். இது கூட நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு தேன் கலருக்கு வந்திருக்கு. இந்த கலர் வரும்போதே சட்டுன்னு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா ரொம்ப வந்து கலர் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. அதனால் தேன் கலர் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டோடையே எடுத்து ஒரு அடி சமமான பாத்திரத்தில் சேர்த்துருங்க. பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் எதுவும் தடவணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் கேரமலை டைரெக்டாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே பாத்திரத்தை திருப்பி கொடுத்து எல்லா பகுதியிலையும் பரவுற மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டை ரூம் டெம்பரேச்சர் முட்டையாக இருக்கணும். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ், எசன்ஸ் இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் கப் சர்க்கரை சேர்த்துட்டு இது வந்து ஒரு பதினஞ்சு செகண்ட் மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. ஒரு பதினஞ்சு செகண்ட் லைட்டாக வந்து நீங்கள் பல்ஸில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வந்து பாலில் கலந்து வச்சுருக்க ப்ரெட்டை எடுத்து சேர்த்துக்கோங்க. ப்ரெட்டை எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு பதினஞ்சு செகண்ட் மட்டும் அரைச்சி எடுத்துட்டு இதை இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே வந்து கேரமல் போட்டு வச்சுருக்க பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சுட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கலவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நம்ம வடிகட்டி சேர்க்கும்போது உங்களுக்கு புட்டிங் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த நுர மாதிரி மேலே படியாமல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம வடிகட்டி சேர்க்குறோம். இப்போ வந்து நம்ம ப்ரெட்டெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால் ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு நல்லா ஃபுல்லாக மொத்தமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துட்டு நம்ம எடுத்திருக்க பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க.
மூடி போட்டு மூடிட்டு இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு சின்னதாக ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது சின்ன மூடி கூட நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் இருந்து கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு ஒரு முப்பது நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் திறந்து பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கான்னு. ஒரு சின்னதாக கத்தியோ இல்லை ஒரு டூத் பிக்கோ உள்ளே விட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா இதை ஆற விட்டுறலாம். இப்போ இது நல்லா முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா ஓரங்களை கத்தி வச்சு நல்லா எடுத்து விட்டுறலாம். சுற்றிலும் அப்படியே நல்லா எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் நம்ம எடுக்கும்போது பாத்திரத்துலேருந்து ஒட்டாமல் அழகாக வரும். இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு தட்டு வச்சுட்டு நம்ம அப்படியே அந்த தட்டோடு சேர்த்து பாத்திரத்தை திருப்பிக்கலாம். அப்படியே நீங்கள் பாத்திரத்தை திருப்பிட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் அழகாக வந்துடும். பாருங்கள், உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் கேரமல் கரெக்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல இந்த மாதிரி ஒரு மெரூன் கலரில் சூப்பராக பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியான breadpudding வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி பரிமாற வேண்டியதுதான். இதை உங்களுக்கு சில்லுன்னு சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்து அதுக்கப்புறமா எடுத்து பரிமாறுங்க. சில்லுன்னு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செய்முறை அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் Surya's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.